மோடி அவர்கள் வந்து மீனவர்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது வந்து ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் திங்கா இருக்கு. ஏன்னா மோடி அரசாங்கம் வந்ததுல இருந்து, அதாவது நீங்க வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்ல போது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னு இங்க சுடப்பட்டார், அங்க சுடப்பட்டார், இலங்கை அரசாங்கத்தால வந்து கைது செய்யப்பட்டார், அந்த மாதிரி ஒரு நியூஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மோடி அவர்கள் பிரதமரான பிறகு செய்த முதல் விஷயம் தமிழக மீனவர்களை காப்பாற்றுவதுதான். தமிழக மீனவர்களின் நலனுக்காக பல விஷயங்களை மோடி தடாலடியாக செய்திருக்கிறார் என்பது உண்மை. இந்த மீனவர்களின் பல எதிர்பார்ப்புகள் இங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு ஓட்டு போடு, நான் உனக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லி மீனவர்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கின ஒரு கும்பல் இருக்கு. ஆனா இவர் மீனவர்களை ஏமாற்றவில்லை. மீனவர்களுக்கு நிறைய செஞ்சிருக்கார். மீனவர் தமிழக மீனவர்களுக்கு நிறைய காப்பாத்திருக்கார். தமிழக மீனவர்களின் உயிர் போகாம இருப்பதற்காக பல சாதுரியமான விஷயங்களை செய்திருக்கிறார் Narendra modi. மீன் பிடிக்கும் மக்களுக்கு தொழில் வலிமைக்கு, மீனவர்களின் வளர்ச்சிக்கு பல ஸ்கீம்ஸ் இந்த கவர்மெண்ட் வந்து போக்கஸ்டா போட்டிருக்கு.